Voice of Tamil twenty four.
நடிகர்களின் முதுமை மற்றும் இளமை தோற்றத்தை வைத்து சமீபத்தில் செய்யப்பட்ட ஏஐ எடிட் வீடியோ பலரது கவனத்தை ஈர்த்த நிலையில், நடிகர்கள் ரஜினிகாந்த், கமல்ஹாசன், விஜயகாந்த், விஜய், அஜித், சிம்பு எல்லாம் பெண் குழந்தைகளாக பிறந்தால் எப்படி இருக்கும் என்கிற கற்பனையுடன் அவர்களது சாயலிலேயே அவர்களது கையில் பெண் குழந்தைகளாக தவழ்வது போன்ற ஏஐ எடிட் வீடியோவை ரசிகர்கள் உருவாக்கி ஷேர் செய்து வருகின்றனர். இதில் பல நடிகர்களுக்கும் பெண் குழந்தைகள் நிஜமாகவே உள்ளது என்பது தனி கதை. ஆனால் அந்த நடிகர்களின் மினி ஜெராக்ஸ் போலவே இருப்பதுதான் ரசிகர்களை ரசிக்க வைத்து வருகிறது. நடிகர் விஜய்க்கு திவ்யா சாஷா என்கிற மகள் உள்ளார். ஆனால் அப்படியே தளபதி விஜயின் உருவத்தை அப்படியே உரித்து வைத்துக்கொண்டு ஒரு பெண் குழந்தை பிறந்தால் இப்படிதான் இருக்கும் என்கிற கற்பனையுடன் உருவாக்கப்பட்டுள்ள இந்த ஏஐ வீடியோ தளபதி ரசிகர்களை நிச்சயம் குஷியில் ஆழ்த்தும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை.
நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Voice of Tamil twenty four. Like, share and subscribe.